மகாராஷ்டிர தேர்தல் வரலாற்றில் bjp கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றுள்ள நிலையில் அங்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதவி எந்த கட்சிக்கும் கிடைக்கவில்லை. மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் பெரும்பான்மைக்கு நூற்று நாற்பத்தி ஐந்து இடங்கள் தேவை என்ற நிலையில் மகாயுதி கூட்டணி இருநூற்று முப்பத்து நான்கு இடங்களில் அமோக வெற்றி பெற்றது. இதில் bjp மட்டும் நூற்று முப்பத்தி இரண்டு இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உள்ளது. ஏக்நாத் சிண்டேவின் சிவசேனா ஐம்பத்தி ஏழு இடங்களிலும் தேசியவாத காங்கிரஸ் நாற்பத்தி ஓரு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் உத்தவ் தாக்கரே கட்சி இருபது இடங்களிலும், காங்கிரஸ் பதினாறு இடங்களிலும், சரத்பவார் கட்சி பத்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இந்த கூட்டணி ஒட்டுமொத்தமாக ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இதனால் மகாராஷ்டிரா சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் பதவி அந்தஸ்து யாருக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இல்லை. இது அறுபது ஆண்டுகளில் நடக்காத ஒன்று ஆகும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுகளில் அங்கு எதிர்க்கட்சித் தலைவர் பதவி யாருக்கும் கிடைக்கவில்லை. பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்து பெற மொத்தமுள்ள சட்டசபை உறுப்பினர் எண்ணிக்கையில் பத்து சதவீத இடங்களை பெற்றிருக்க வேண்டும். அதன்படி இருநூற்று எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட சட்டப்பேரவையில் இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே எதிர்க்கட்சித் தலைவரை பரிந்துரைக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.